இன்று தமிழகம் முழுவதும் கிராமங்களிலும் சரி நகரங்களிலும் சரி வணங்கப்படும் தெய்வம் அப்படின்னா முனீஸ்வரன். இந்த முனீஸ்வரன் இல்லாத இடம் எதுவும் கிடையாது அப்படிங்கிற விஷயம் தமிழகத்தில் இருக்கிற பலருக்கு தெரியும். இவர் கோவில்கள் கொண்டிருந்தாலும் பல சமயங்களில் பல இடங்களில் உலா வருவார். அப்படி உலா வரும்போது அவர் எப்படி தெரிந்து கொள்வது? அவர் வருவதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும், அதே மாதிரி உணர முடியும். எந்த வகையில் உணர முடியும், எந்த வகையில் அதை பார்க்க முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி இந்த video பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. முனீஸ்வரர் தெய்வம் வந்து பல பேர்களை வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் இருப்பார். பல இடங்களில் முனீஸ்வரனை வந்து சில பேர் பார்த்து பயப்படுவாங்கன்னு சொல்லலாம், முனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே முனீஸ்வரன் வந்து கேட்டு அவர்கிட்ட போய் என்ன வேண்டுனாலும் கொடுப்பார். அதே மாதிரி அவரை உதாசீனப்படுத்தினா கண்டிப்பாக அதுக்கான பலனை அதுக்கு அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால முனீஸ்வரன் அப்படின்னாலே பலருக்கு வந்து பயம் கலந்த ஒரு மரியாதை இருக்கு. சரி, அவர் எப்படி வராரு, அவர் எப்படி புரிந்து கொள்வது, எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிற விஷயம் பலருக்கு தெரியாதுன்னு வச்சுங்க. எப்படி ஒரு முனீஸ்வரன் வந்து ஒரு தெரு வழியாக வருவார், ஒரு ஊருக்குள்ளே வருவார். அது இரவு நேரங்களில் மட்டும் இல்லைங்க, பகல் நேரங்களும் வருவார். பகல் நேரம் அப்படின்னா மதியம் ஒரு 2 மணி 3 மணி வாக்குலையும் வருவார், 1 மணியும் வருவார். அவர் எந்த சமயத்தில் மறைமுகமாக ஒரு ஊருக்குள்ளேயோ தெருவுக்குள்ளேயோ உலா வருவார், காட்டு வழியாக வருவார். பல பேர் தோட்டம் இருக்கும், தோட்டத்து வழியாக வருவார். அவர் இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தா ஆலமரமாக இருக்கும், இல்லை ஒரு வேப்ப மரமாக இருக்கும். இப்படி மரங்களில் அவர் வந்து தங்குவார் அப்படிங்கிற விஷயமும் பலருக்கு வந்து தெரிந்து கொள்ளலாம். சரி, இவர் எப்படி வராரு, அவர் வருவதை நம்ம எப்படி தெரிந்து கொள்வது? இல்லை, சில சமயம் வந்து அவர் வந்து இருக்கும்போது நாம் அவருக்கு ஊடையில் போய் இடமறித்தால் அதுக்கான சில பிரச்சனைகள் வரும். சில பேர் சொல்லுவாங்க, முனி அடிச்சிருச்சு அப்படின்வாங்க. ஏன் அடிச்சிருச்சு அப்படின்னா, அவர் தீய ஒரு மனிதனாக இருப்பார். தீய மனிதனாக போய் தீய செயல்கள் செய்து போகும்போது அவருடைய கோபத்துக்கு ஆளாக முடியும். சரி, நம்மளே வந்து சார்பாக போயிட்டோம், அவரை போய்க்கு இருக்கிற பாதையில் நம்ம இடம் மறிச்சிட்டோம், எப்படி தப்பிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி அவர் வருவதை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு பார்ப்போம். ஒரு இடத்துல போய்க்கு இருக்கோம், எந்த இடமும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த இடத்துல வந்து சாம்பிராணி மழை வருதுன்னு வச்சுங்க. சாம்பிராணி பத்தியுடைய மனம் கமகமன்னு வருது.
ஆனால் பக்கத்தில் பார்த்தா கோயில் இல்லை, எது இல்லை, வீடு இல்லை, எது இல்லை. ஆனால் போய்க்கு இருக்கும்போது பத்தி வாடையும் அந்த சாம்பிராணி வாடையும் கம கமண்டு வருதுன்னு வச்சுங்க. அந்த இடத்தில் முனீஸ்வரன் போய்கொண்டிருக்கிறார், உலா போய்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து பல பேர் புரிஞ்சிருப்பாங்க, ஆனால் தெரியாது. சுற்றி முத்து பார்ப்பாங்க, எங்கேயோ சாம்பிராணி வாடை வருது, எங்கே இது வருது, ஏதோ வீட்டில் பொருத்துவாங்களோ அப்படின்றா. ஆனால் அங்கே போய்கொண்டு இருப்பது முனீஸ்வரன் அப்படின்னு தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, அவர் போய்க்கிருக்கும்போது நம்ம இடம் மறிச்சிட்டோம், என்ன செய்யறது ஐயோ அப்படின்னா நீங்கள் எதுவுமே பயப்பட தேவையில்லை. அப்படியே அந்த இடத்துல நின்று முனீஸ்வரனை நினச்சி, என்னை நீங்கள் தான் காப்பாற்றணும், எனக்கு உங்களை விட்ட வழி இல்லைன்னு சொல்லி அவரை வந்து வேண்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, அவர் அந்த இடத்துல இருந்து உங்களை விட்டு விலகி சென்று விடுவார் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து பத்தி வளையமும் சாம்பிராணி வளையமும் மட்டும் இல்லைங்க, அந்த இடத்தில் சில சமயங்களை வந்து சூறாவளி மாதிரி வருவார். சூறாவளி அடிக்கும். சூறாவளி வந்து வெளிநாடுகளில் பெரிய பெரிய சூறாவளி வரும். ஆனால் நம்ம இதில் வந்து பார்த்தா சின்ன சின்ன ஒரு சுழற்சி இருக்கும், காற்று சுழற்சி அப்படியே போய்கிட்டே இருக்கும். அந்த காற்று சுழற்சியிலையும் அவர் வரான்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். காற்று சுழற்சி மூலமாக வரும்போது பக்கத்தில் வரும், கீழே இருக்கிற பேப்பர் இப்பெல்லாம் அப்படியே சுற்றி சுழற்சி அப்படியே போய்க்கிருக்கும், நம்மளை நோக்கி வரும். ஐயோ சூறாவளி வருதுன்னு சொல்லி சில பேர் பயந்து ஓடுவாங்க. அப்படி பயந்து ஓடவே தேவையில்லை. அப்படியே வருதுன்னு வச்சுங்க, ஒன்றும் கிடையாது. நீங்கள் செருப்பு போட்டிருந்தீங்கன்னா செருப்பு பக்கத்துலேயே கழட்டி வச்சுட்டு அப்படியே நின்ற மாதிரி முனீஸ்வரனை நினச்சி வணங்க ஆரம்பிச்சிருங்க. இது வந்து அனுபவத்தின் அடிப்படையில் சொல்கிறது. ஏன்னா இந்த சமயத்தில் நானும் ஒரு முறை இந்த மாதிரி தான் அனுபவித்தேன். சூறாவளி, பெரிய சூறாவளி வந்து கொண்டே இருக்குது. வந்து கொண்டே இருக்கும்போது செருப்பை கழட்டி வச்சுட்டு வணங்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த வந்த சூறாவளி நேராக வந்த சூறாவளி அப்படியே விலகி போகுது. அதேமாதிரி நீங்களும் சூறாவளியை பார்த்தா பயப்பட தேவையில்லை. அந்த இடத்துல நின்று வணங்க ஆரம்பித்தாலே போதும், அவர் விலகி வருவார். அதேமாதிரி சூறாவளி உருவத்திலையும் வருவார். சில பேர் வந்து தோட்டத்தில் இருப்பாங்க, இல்லை வீட்டு பக்கத்துலேயே இருப்பாங்க. அந்த சமயத்தில் என்ன ஆகும்னாக்கா மரங்கள் ஆடும், சின்ன காற்று, சுற்றி முற்றி பார்த்தா எங்கேயுமே காற்றே இருக்காது. ஆனால் அது குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் காற்று வீசிக்கிறதுக்கு மரம்லாம் ஆடிக்கிருக்கும். அதுவும் முனீஸ்வரன் வரும் சமயம்னு சொல்லலாம். இவர் வந்து கொண்டிருக்கிறார், காற்றாக வந்து கொண்டிருக்கிறார். அப்படி காற்றாக வந்து கொண்டு இருக்கும்போது பயப்பட தேவையில்லை. பயம் வரும், ஐயோ எங்குமே காற்று இல்லையே, இந்த இடத்துல மட்டும் காற்று அடிக்குதே அப்படின்ட்டு. எதுவுமே கிடையாது. அப்படியே நின்று நீங்கள் பேசாமல் செருப்பு மட்டும் கழட்டிடணும். காலை போட்டு செருப்பை கழட்டி வச்சுட்டு நீங்கள் முனீஸ்வரா அப்படின்னு சொல்லி, அது வந்து இந்த முனீஸ்வரர் அந்த முனீஸ்வரர் இல்லை, பொதுவாக முனீஸ்வரான்னு சொல்லி அந்த இடத்தில் வரும் அந்த முனீஸ்வரரை நினச்சி வணங்கினாலே போதும், அவர் காற்றாக உங்களை விட்டு வெளியே செல்வார். ஆனால் காற்று மூலமும் வருவார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மல்லிகை பூ வாடை வரும்.
சம்மந்தமே இருக்காது. ஒரு இடத்துல போய் இருப்போம், மல்லிகை வாசம் வீச சுற்றும் முற்றும் பார்ப்பா யாருமே இருக்க மாட்டாங்க. பூச்செடியோட அந்த இடத்துல மல்லிகை செடி இருக்காது. ஆனால் மல்லிகைப்பூ வாசம் வரும். அந்த இடத்தில் வாசமாகவும் மனமாகவும் அவர் வந்து கொண்டிருக்கிறார், சென்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அவர் உலா போகும்போது இந்த மாதிரி தான் பூக்களுடைய மனங்களோட போவார். சில சமயங்களில் வந்து பேய்கள் மீது நம்பிக்கை இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கலாம். பேய்கள் வரும்போதும் அந்த மல்லிகைப்பூவோட வரும். இருந்தாலும் அந்த இடத்தில் பேய் வருதோ முனீஸ்வரர் வர்றோ அந்த இடத்தில் நீங்கள் அவரை புரிந்து கொள்ளலாம், இந்த இடத்தில் முனீஸ்வரர் வந்து கொண்டிருக்கிறார். அப்படியே நீங்கள் வேற ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல வணங்க ஆரம்பித்தாலே போதும், முனீஸ்வரன் அவர் பார்க்கல அவர் பாதையில் சென்று கொண்டிருப்பார். கொலுசு சத்தங்கள் இரவு நேரங்களில் 12 மணி 1 மணி வாக்கில் வந்து உங்கள் வீட்டு ஓரத்துலேயோ இல்லை எங்கள் தெருவுலேயோ கொலுசு சத்தம் மட்டும் அப்படி போய்கொண்டே இருக்கும். கொலுசு சத்தம் போன உடனே அது பேயுடைய கொலுசு சத்தம் தான் நினைக்கக்கூடாது. அது சலங்கை சத்தமாகவும் இருக்கலாம், இல்லை முனீஸ்வரன் போய் கொண்டிருக்கிற அந்த சலங்கை கொலுசு சத்தமாகவும் இருக்கலாம். அதையும் நீங்கள் வந்து முனீஸ்வரன் போகிறதா தெரிந்து கொள்ளலாம். அந்த சமயத்திலையும் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. பயப்படாமல் அவரை நினைத்து வணங்கினாலே அவர் வாக்கில் அவர் உலா போய்கொண்டே இருப்பார். இப்படிதான் முனீஸ்வரன் ஒரு இடத்துல இருந்து ஒரு உலா போகும் சமயத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஆனால் பயப்பட தேவையில்லை. நீங்கள் அவரை வணங்கினாலே அவர் உங்களுக்கு அருளை கொடுப்பார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இதே மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.